அனைவருக்கும் என் கனிவான வணக்கங்கள். இன்றைய நாள் நவகோள்களின் நல்லாசிகளுடனும் அந்த நவகோள்களை தன்னகத்தே கொண்டு நாளும் நமக்கு நன்மை பயக்கும் நம் முழுமுதற் கடவுளான முக்கண்ணன் புதல்வனின் கஜமுகனாம் கணநாதனின் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று சங்கடஹர சதுர்த்தி. சங்கடங்கள் அனைத்தையும் போக்கித் தரும் நம் கணநாதனின் திருவடி பணிவோமாக. அவரை துதிக்கும் விதமாக வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இந்த பாடலை பாடி கணநாதனின் திருவடி போற்றுவோமாக. நிச்சயம் நம் சங்கடங்கள் அனைத்தையும் அவர் நீக்கித் தருவார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.